வணக்கம். அதிகாரம் 51, தெரிந்து தெளிதல். குறள் எண் 505. பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளை கல். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்ப்போம். பெருமைக்கும்னா ஒருவர் அடையக்கூடிய புகழுக்கும், ஏனை சிறுமைக்கும் மற்றும் அவர் அடையக்கூடிய சிறுமைக்கும், சிறுமை என்றால் இகழ்ச்சி, தத்தம் அவரவருடைய, அதாவது எது காரணம் அப்படின்னு சொல்ல வர்றாங்க. தத்தம் கருமமே கட்டளைக்கல், அதாவது தத்தம் அவரவருடைய, கருமம் அப்படின்னு என்னென்னா, கருமம் என்ன செயல்கள், அவர் ஆற்றக்கூடிய செயல்களே. கட்டளைக்கல் அப்படின்னு என்னென்னா உரைக்கல், அதாவது ஒரு உரைக்கல் இருக்க இல்லாமல் வந்து ஒரு தங்கத்தை வந்து பரிசோதிக்க முடியாது அதனுடைய தரத்தை. அது மாதிரியான விஷயந்தான் வந்து அவர் ஆற்றக்கூடிய செயல்கள், அந்த கருமமானது இருக்கும். அதை வைத்தே ஒருவரது புகழ் மற்றும் இகழ்ச்சியானது வந்து அதை வந்து அளவிடப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, கிறிஸ்பா அந்த குறள்லேருந்து ஒருவர் பெறக்கூடிய புகழுக்கும் அவர் அடையக்கூடிய இகழ்ச்சிக்கும் அவரவருடைய செயல்களே வந்து ஒரு அவர் செய்யக்கூடிய கருமமே, அதை தான் சொல்கிறாங்க, செயல்களே வந்து ஒரு அளவுகோலாக இருக்கும். அதை தான் வந்துங்க கட்டளை கல்லாக, அதாவது உரைக்கல்லாக இருக்கும் சொல்கிறாங்க. அதை தான் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க திருவள்ளுவர் அவங்க. பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளை கல். குறள் விளக்கம்: ஒருவரது புகழுக்கும் இகழ்ச்சிக்கும் அவரவருடைய செயல்களே உரைக்கல்லாகும். உரைக்கல் இல்லாமல் சுத்தமான தங்கத்தை எப்படி பிரித்தறிவாய்? நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.